வம்புல மாட்டிக்கிட்ட ஜாக்லின், ரயானை ரவுண்டு கட்டின விஜய் சேதுபதி, இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இப்படி நடக்கும் அப்படிங்கிறது முன்னாடியே எதிர்பார்த்தது தான். ஆனால் இந்த நாளோட ட்விஸ்ட்டாக இந்த விஷயம் அமைஞ்சிருச்சு. எதையாச்சும் செஞ்சு நிகழ்ச்சியில் சுவாரஸ்யத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற நெருக்கடியில் இருக்கிற பிக் பாஸ் வீடு மாற்றம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு. இனியாச்சும் இந்த நிகழ்ச்சியில் சுவாரஸ்யம் கூடுமா அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். அண்ட் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறவங்கள பழி வாங்குறதுக்காகவே அவங்கள போட்டியாளர்களாக சேர்த்து சீக்கிரமே வெளியவும் அனுப்பிடுறாங்க போல. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ரவீந்தர், இப்போ வந்துட்டு ரியா. ஸோ எனிவே லெதர் கோட்டில் பந்தாவாக வந்தார் விஜய் சேதுபதி. முகம்ன்றது எது? வெளியே தெரிகிற முகமாக நம்ம குணம் வெளிப்படுத்துதே அதுதான் முகமா? நம்ம பல முகமூடிகளை அணிந்திருக்கிறோம். வீட்டுக்குள்ளே பார்த்தா நண்பர்கள்கிட்ட ஒரு மாதிரியாகவும் மற்றவர்கள்கிட்ட ஒரு மாதிரியாகவும் ரியாக்ட் பண்ணுறாங்க. என்னென்ன விசாரிப்போம் அப்படிங்கிறபடியே உள்ளே போனார் விஜய் சேதுபதி. உள்ள நுழைஞ்சதும் அருணை முதல்ல கலாய்ச்சி, ஓ மேன், சட்டை மேலே எத்தனை பட்டன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸ்கூல் டாஸ்கில் பாய்ஸ் டீம் மீசையை எடுத்தது ரொம்ப அழகு, ரஞ்சித் சார் நீங்கள்லாம் வெளியே போனால் உடனே ஸ்கூல் அட்மிஷன் கொடுத்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி பாராட்ட அந்த கூச்சத்தில் நெளிந்தாரு ரஞ்சித். சத்யாவுக்கும் ராணவுக்கும் நிச்சயம் அட்மிஷன் கிடைக்காது, இவ்வளோ கலாட்டா பண்ணா எப்படி, அருணோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியின் மூலியமா முதல் தலைப்பை ஆரம்பிச்சாரு விஜய் சேதுபதி. ரொம்ப பொறுமையா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி பாராட்டினாங்க. பலருமே சொன்ன கருத்தை சுருக்கி பார்த்தா கேப்டனா இருந்த சமயத்துல அருண் பொறுமையாகவும் பக்குவமாகவும் முதிர்ச்சியாகவும் நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான். போட்டியாளராக இருந்த சமயத்துல வாய்க்கு வாய் பேசி பெண்கள் அணியை அலற வைக்கிற அருண் கேப்டன் பதவியப்போ கட்டுன பசு போல சாதுவா இருந்தாராம். ஜெஃப்ரி பேசும்போது அருணை பாராட்டினாங்க. ஆனால் சுரத்தே இல்லாத குரல்ல அவங்க சொல்லி முடிச்சப்போ ஓ பாராட்டினீங்களா அப்படிங்கிற ஒற்றை கேள்வியில பயங்கரமா பங்கம் பண்ணாரு Vijay Sethupathi. Take to action அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல அதே பதில இப்போ உற்சாகமாக சொன்னார் ஜெஃப்ரி. தன்னை மிகையா உபசரிக்கிற மனைவியை பார்த்து இதெல்லாம் அனுபவிக்கிறதா வேண்டாமான்னு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி விவேக் பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை காட்சியில சொல்லுவாரு. எல்லாருமே பாராட்டும் போது அருணோட நிலைமையுமே இப்போ அப்படிதான் இருந்துச்சு. ஜாக்லின் எழுந்தப்போ வெறுமனே பாராட்டியதோட விட்டுருக்கலாம். சத்யா கேப்டனா இருந்தப்போ இருந்த அளவுக்கு அருணுக்கு பிரச்சனைகள் வரல. வெரி லக்கி ஃபெல்லோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏமா நான் பாட்டுக்கு செவனேன்னு தானே இருந்தேன், ஏமா சும்மா நடுரோட்டுக்கு என்ன இழுக்கிற அப்படிங்கிற மாதிரி சத்யா பார்த்தீங்கன்னா பார்த்தாரு. அண்ட் விஜய் சேதுபதியும் அதையே லீடாக எடுத்துக்கிட்டு ஜாக்லினை வறுக்க ஆரம்பிச்சாங்க. இதில் ஏன் சத்யாவை இழுத்தீங்க, ஐடி கார்டை கழட்டி வச்சது சரியா, தீபக்குடனான பஞ்சாயத்து இந்த மாதிரியா எல்லாம் விஜய் சேதுபதி பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் கிட்ட கேள்விகளை கேட்க அருண், சத்யா, தீபக் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தெளிவாக சாட்சியம் சொன்னதுனால ஜாக்லின் தரப்பு வீக்காக போயிடுச்சு. நேற்று எபிசோடில் பார்வையாளர்கள் கிட்ட பேசுகிறப்போ பேசுகிற வார்த்தைகளினுடைய துணைன்னு ஒன்று இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தீபக்கை மறைமுகமாக விசாரித்த விஜய் சேதுபதி இப்போ அதை பற்றி விசாரிக்கவே இல்லை. ஒரு டாஸ்க்கை டிசைன் பண்ணி விளையாட கொடுத்தா அதில் உங்கள் ஈகோ மட்டும் தான் தெரியுது, இதெல்லாம் பார்க்க நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கடுப்பாக எல்லாருடைய முகத்துலையுமே பயங்கர டென்ஷன் மட்டும் தான் இருந்துச்சு. பிரேக் முடிஞ்சு திரும்பின விஜய் சேதுபதி பார்வையாளர்கள்கிட்ட பேசினாரு. சேலத்துல இருந்து இதுக்காகவே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் எழுந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்க, நீங்களா எங்க இருந்துடா வரீங்க, வேலை வெட்டியே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவரை பார்த்தாரு விஜய் சேதுபதி. ஆனால் அதை ஓப்பனாக சொல்ல முடியுமா? ஸோ நம்ம பிக் பாஸ்னு சொல்ல ஓன் பண்ணிக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல மக்கள் பார்த்தீங்கன்னா பரவசப்பட்டு கை தட்டினாங்க. பாய்ஸ் டீமும் கேர்ள்ஸ் டீமும் வெறும் ஈகோவில் தான் சண்டை போடுறாங்க அப்படிங்கிறது அந்த சேலத்துக்காரரோட கருத்து.